வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் ஜெயின் யூனிவர்சிட்டி டிப்ளமாவிற்கான பாடங்களிற்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எம்சிக்யூ வினாவிடைகளை பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு குணநலப் பேரும் சமுதாய நலம் என்ற பாடத்திற்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினா, வாழ்வின் மூன்று முக்கிய கூறுகள் யாவை? செல்வம், அதிகாரம், புகழ், தான், சமூகம், இயற்கை, வேலை, ஓய்வு, பொழுதுபோக்கு, அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம். சரியான விடை தான், சமூகம், இயற்கை என்பதாகும். அறிவையும் உணர்வையும் மூல ஆதாரத்துடன் இணைக்க எது தேவை? ஆறாவது அறிவை மேம்படுத்துதல், உடல்நலம், கடுமையான சடங்குகளை பின்பற்றுதல், மனித உறவுகளை தவிர்த்தல். சரியான விடை ஆறாவது அறிவை மேம்படுத்துதல். வெற்றிகரமான வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அம்சம் எது? நிதி மற்றும் பாதுகாப்பு, பாரம்பரியத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுதல், சமூகத்திலிருந்து தனிமையில் வாழ்தல், பிறரிடம் பழிவாங்குதல். சரியான விடை நிதி மற்றும் பாதுகாப்பு என்பதாகும். வாழ்க்கை தத்துவம் மொத்தம் எத்தனை பிரிவுகளாக உள்ளது? எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினைந்து. சரியான விடை பனிரெண்டு என்பதாகும். ஒரு மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், நாற்பது டிகிரி செல்சியஸ், இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ். சரியான விடை முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் என்பதாகும். ஆடைகள், வீடுகள் மற்றும் கருவிகள் மனித வாழ்க்கையில் எதற்காக தேவை? செல்வத்தை காட்ட, காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வலியை குறைக்க, சமூக அந்தஸ்து நிலைநாட்ட, பொறுப்புகளை தவிர்க்க. சரியான விடை காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வலியை குறைக்க என்பதாகும். உயிரினங்களிடையே பகைமை ஏன் ஏற்படுகிறது? பொருளாதார பேராசையால், உணவு மற்றும் பாதுகாப்பிற்கான தேவையால், அறிவு நிலைமையில் உள்ள வித்தியாசங்களால், தொழில்நுட்ப முன்னேற்றங்களால். சரியான விடை உணவு மற்றும் பாதுகாப்பிற்கான தேவையால் என்பதாகும். மனித வாழ்க்கையை மேம்படுத்தும் அறநெறிகள் என்ன? செல்வம், அதிகாரம் மற்றும் செல்வாக்கு, ஒழுக்கம், கடமை, ஈகை, புத்தி, வலிமை மற்றும் தலைமைத்துவம், மதம், அரசியல் மற்றும் அறிவியல். சரியான விடை ஒழுக்கம், கடமை மற்றும் ஈகை. திருக்குறளின்படி உயிரை விட மேலானது எது? செல்வம், புகழ், ஒழுக்கம், அறிவு. சரியான விடை ஒழுக்கம். கடமை என்ற சொல்லின் பொருள் என்ன? நிதி தேவையிலிருந்து உருவாகும் பொறுப்பு, சமூகத்திற்கு நாம் செலுத்த வேண்டிய கடன், மற்றவர்களால் விதிக்கப்படும் சுமை, தனிப்பட்ட விருப்பத்தின் செயல். சரியான விடை சமூகத்திற்கு நாம் செலுத்த வேண்டிய கடன். மனித இனத்தின் சிறப்பு என்ன? செல்வத்தை சேர்த்தல், பிறரின் துன்பங்களை உணர்ந்து உதவுவதற்கான திறன், இயற்கையை ஆதிக்கம் செய்யும் அறிவு, உதவியில்லாமல் வாழும் திறன். சரியான விடை பிறரின் துன்பங்களை உணர்ந்து உதவுவதற்கான திறன்.
மனதில் இருந்து தோன்றும் மூன்று செயல்கள் யாவை? எண்ணம், சொல், செயல், உணர்வு, நினைவு, அறிவு, ஆசை, கற்பனை, யதார்த்தம், நடவடிக்கை, சக்தி, பேச்சு. சரியான விடை எண்ணம், சொல், செயல். கீழ்கண்ட எது ஆறு கெட்ட குணங்களில் ஒன்று அல்ல? பேராசை, பெருந்தன்மை, சினம், வஞ்சம். சரியான விடை பெருந்தன்மை என்பதாகும். உயர்ந்த மனநிலையின் ஒரு எடுத்துக்காட்டு எது? அமைதியாக மன்னிப்புடன் இருப்பது, கடந்த கால அவமானத்திற்கு பழிவாங்க முயற்சித்தல், எதிர்காலத்தை பற்றி தொடர்ந்து கவலைப்படுதல், செல்வத்தை சேர்த்து வைத்து பிறருடன் பகிராமல் இருப்பது. சரியான விடை அமைதியாகவும் மன்னிப்புடனும் இருப்பது. மனம் எவ்வளவு விரிவடைய முடியும்? மனித உடலை மட்டுமே அளவாக, பிரபஞ்சத்தின் எல்லை வரை, மூளையின் உள்ளேயே மட்டும், உடலின் அருகில் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை. சரியான விடை பிரபஞ்சத்தின் எல்லை வரை. மனிதனின் தரத்தையும் உயர்வையும் எது தீர்மானிக்கிறது? ஒருவர் பெறும் எண்ணங்களின் எண்ணிக்கை, எண்ணங்களின் உயர்வு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன், கடந்த காலத்தை ஞாபகம் செய்யும் திறன். சரியான விடை எண்ணங்களின் உயர்வு. எண்ணங்கள் தோன்றுவதற்கான காரணங்கள் எத்தனை வகைப்பட்டுள்ளன? நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. சரியான விடை ஆறு. பசி உணர்வில்லாமலேயே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உணவு சாப்பிட நினைப்பது என்ன காரணத்தால்? தேவை, பழக்கம், சூழ்நிலை, கருவமைப்பு. சரியான விடை பழக்கம். கருவமைப்பு காரணங்களால் தோன்றும் எண்ணங்களுக்கு வேறு என்ன பெயர்? சஞ்சித கர்மா, சுற்றுப்புற சூழல் எண்ணம், திணிக்கப்பட்ட எண்ணம், பழக்க எண்ணம். சரியான விடை சஞ்சித கர்மா. தெய்வீக எண்ணங்களை நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும்? தேவையற்றவை என்று புறக்கணிக்க வேண்டும். மதிக்க, பாராட்ட மற்றும் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்த மற்றவர்களை காத்திருக்க வேண்டும். செயல்படுத்துவதற்கு கடினம் என்பதால் தவிர்க்க வேண்டும். சரியான விடை மதிக்க, பாராட்ட மற்றும் செயல்படுத்த வேண்டும். வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இயற்கையான ஆசைகள் என்ன? உணவு, உடை, உடல்நலம், கோபம், வெறுப்பு, பேராசை, புகழ், செல்வம், அதிகாரம், ஆதிக்கம், வெற்றி, தோல்வி. சரியான விடை உணவு, உடை, உடல்நலம். நிஷ்காமிய கர்மா என்பது என்ன? எந்த கர்மத்தையும் செய்யாமல் இருப்பது, பூரண பற்றற்ற மனநிலையில் செய்யும் செயல், பேராசையுடன் செய்யும் செயல்கள், எந்த முடிவுகளும் எதிர்பாராத செயல்கள். சரியான விடை பூரண பற்றற்ற மனநிலையில் செய்யும் செயல். ஆசைகளை நெறிப்படுத்தாமல் விட்டால் அது எதற்கு காரணமாகும்? அறிவு வளர்ச்சி, மன அமைதி, பேராசை, மகிழ்ச்சி அதிகரிப்பு. சரியான விடை பேராசை. ஆசைகளை நெறிப்படுத்தியவருக்கு ஏற்படும் முக்கியமான மனநிலையானது என்ன? மனநிறைவு, மனக்குழப்பம், அதிக ஆசைகள், மன அமைதி குறைவு. சரியான விடை மனநிறைவு.
சினத்தை வெளிப்படுத்த முடியாமல் போனால் அது என்னவாக மாறுகிறது? ஆர்வமாக மாறுகிறது, கவலையாக மாறுகிறது, மகிழ்ச்சியாக மாறுகிறது, சிரிப்பாக மாறுகிறது. சரியான விடை கவலையாக மாறுகிறது. வெளிப்படுத்தப்படாத சினம் எதுவாக மாறுகிறது? புத்திசாலித்தனம், வஞ்சம், அமைதி, கருணை. சரியான விடை வஞ்சம். சினம் வரும்போது அறிவு எப்படி இருக்கும்? தெளிவாக இருக்கும், தூக்கத்தில் இருக்கும், விழிப்புணர்வுடன் இருக்கும், செயலிழந்து விடும். சரியான விடை செயலிழந்து விடும். சினம் எழும்போது மன அதிர்வெண் எவ்வளவு அதிகரிக்கும்? வினாடிக்கு பத்திலிருந்து பதினைந்து, வினாடிக்கு பதினான்கிலிருந்து நாற்பது, வினாடிக்கு ஐந்திலிருந்து பத்து, வினாடிக்கு ஐ ஒன்றிலிருந்து ஐந்து. சரியான விடை வினாடிக்கு பதினான்கிலிருந்து நாற்பது. சினம் அதிகரிக்கும் போது என்ன அதிகரிக்கிறது? உடல் உறுதி, உயிர் சக்தியின் செலவு, மன அமைதி, அறிவு. சரியான விடை உயிர் சக்தியின் செலவு. துரியாதீத தியானத்தின் போது மனத்திற்கு என்ன பயன்கள் ஏற்படும்? சினம் விரைவாக மாறும், மனம் விரிவடைந்து சினம் தானாக குறையும், மனம் முடங்கிவிடும், சினம் நீங்காது. சரியான விடை மனம் விரிவடைந்து சினம் தானாக குறையும். சினம் மற்றும் பயம் எந்த வகையான தீய சக்திகளாகும்? பயனுள்ள சக்திகள், அகத்துள் கொடிய நெருப்புகள், நன்மை தரும் சக்திகள், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்திகள். சரியான விடை அகத்துள் கொடிய நெருப்புகள். கோபம் எதற்கு ஒப்பாக இருக்கிறது? உற்சாகம், தியானம், தற்கொலை, ஆனந்தம். சரியான விடை தற்கொலை. மகாகவி பாரதியார் சினம் கொண்டவர்களை யாருடன் ஒப்பிடுகிறார்? தங்கள் உடலை தாங்களே தீயில் எரிப்பவர்களுடன், நீரில் மிதந்து பயணிப்பவர்களுடன், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துபவர்களுடன், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடன். சரியான விடை தங்கள் உடலை தாங்களே தீயில் எரிப்பவர்களுடன். சினம் ஏற்பட்ட பின் மனநிலை எப்படி மாறும்? மனம் அமைதியடையும், மனம் வருத்தத்திலும் துயரத்திலும் மூழ்கும், மனம் உற்சாகமடையும், மனம் ஆனந்தத்தை அடையும். சரியான விடை மனம் வருத்தத்திலும் துயரத்திலும் மூழ்கும். சினத்தை குறைக்க எந்த உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும்? பொறுமை, சினம், பெருமை, பகமை. சரியான விடை பொறுமை. தீங்கு செய்பவர்களுக்கு சிறந்த தண்டனை எது? அவர்களை கவனிக்காமல் விடுவது, அவர்களுக்கு எதிராக தீங்கு செய்வது, அவர்களுக்கு நன்மை செய்வது, அவர்களை சமுதாயத்திலிருந்து தனிமைப்படுத்துவது. சரியான விடை அவர்களுக்கு நன்மை செய்வது. சினம் கொள்ளுபவர் பட்டியலில் பெரும்பாலும் முதல் நபர் யார்? நண்பர்கள், மேலாளர்கள், வாழ்க்கை துணை, அண்டை வீட்டார். சரியான விடை வாழ்க்கை துணை. ஆறு மாதங்களில் முழுமையாக சினத்தை ஒழிக்க எப்படி முடியும்? தினமும் கோபத்தை கட்டுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வதன் மூலம், கோபத்தை சக்தியால் அடக்குவதன் மூலம், கோபத்தை தூண்டும் நபர்களை புறக்கணிப்பதன் மூலம், தியானத்தை தவிர்ப்பதன் மூலம். சரியான விடை தினமும் கோபத்தை கட்டுப்படுத்தும் பயிற்சியை செய்வதன் மூலம். ஒருவர் முழுமையாக கோபத்தை ஒழித்தால் அவரது குடும்பத்திற்கு என்ன நடக்கும்? மகிழ்ச்சி மற்றும் அன்பான உறவுகள். அவர்கள் பயப்படுவார்கள், அவர்கள் அதிகமாக வாதிக்கத் தொடங்குவார்கள், அவர்கள் உணர்ச்சியற்றவர்களாக மாறுவார்கள். சரியான விடை மகிழ்ச்சி மற்றும் அன்பான உறவுகள்.
கவலை என்றால் என்ன? உடல் நோய், கற்பனை வலை, இயற்கையான உணர்வு, சமூக நீதி. சரியான விடை கற்பனை வலை. கவலை உருவாக காரணம் என்ன? தேவை மற்றும் கோரிக்கையின் இடைவெளி, நம்மை சுற்றியுள்ளவருடன் கருத்து வேறுபாடு, எதிர்பார்ப்பு மற்றும் நிகழ்வு இடையே உள்ள வேறுபாடு, மேலே குறிப்பிட்ட அனைத்தும். மேலே குறிப்பிட்ட அனைத்தும் என்பது சரியான விடை. கவலைகளை கடந்துவிட என்ன தேவை? மன வலிமையும் புத்திசாலித்தனமும், சொத்து மற்றும் அதிகாரம், சமூகத்திலிருந்து விலகுதல், தொடர்ந்து பிரார்த்தனை செய்தல். சரியான விடை மன வலிமையும் புத்திசாலித்தனமும். கவலையின் முக்கியமான காரணம் என்ன? உணவும் உறைவிடமின்மையும், புரிதலின்மையும் ஏற்றுக்கொள்ளாமையும், உடல் பலவீனம், அதிக நம்பிக்கை. சரியான விடை புரிதலின்மையும் ஏற்றுக்கொள்ளாமையும். இயற்கை சட்டம் என்ன? ஒவ்வொன்றும் இயற்கையின் ஒழுங்கு மற்றும் விளைவுகளின்படி நிகழ்கிறது. ஒவ்வொன்றும் தற்செயலாக நடைபெறுகிறது. எதிர்பார்ப்பு எப்போதும் நிறைவேறும். கவலை வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத பகுதி. சரியான விடை ஒவ்வொன்றும் இயற்கையின் ஒழுங்கும் மற்றும் விளைவுகளின்படி நிகழ்கிறது. கவலைகளை உருவாக்கும் இரண்டு மனநிலைகள் என்ன? மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம், பயம் மற்றும் திறமையின்மை, அறிவு மற்றும் விழிப்புணர்வு, வலிமை மற்றும் ஞானம். சரியான விடை பயம் மற்றும் திறனின்மை. பயம் எதனால் உருவாகிறது? தன்னம்பிக்கை இழப்பு மற்றும் கற்பனை காரணமாக, உடல் பலமில்லாததால், வெளிப்புற எதிரிகள் காரணமாக, தவறுகளை தவிர்ப்பதால். சரியான விடை தன்னம்பிக்கை இழப்பு மற்றும் கற்பனை. கவலையின் உடல் மீதான முக்கிய விளைவு என்ன? உடல் வலிமை அதிகரிக்கும், உயிர்காந்த ஆற்றலை குறைக்கும், அழுகையை மேம்படுத்தும், மனத்தெளிவை அளிக்கும். சரியான விடை உயிர்காந்த ஆற்றலை குறைக்கும். கவலையால் ஏற்படும் நோய்கள் எது? உயர் இரத்த அழுத்தம், அஜீரண கோளாறு, புண்கள் மற்றும் தலைவலி, மேற்கூறிய அனைத்தும். சரியான விடை மேற்கூறிய அனைத்தும். கவலைகளை எத்தனை வகைகளாக பிரிக்க வேண்டும்? இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சரியான விடை நான்கு. எந்த வகையான கவலைகளை தீர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது அல்லது ஒத்திவைக்க முடியாது? தவிர்க்க வேண்டியவை, ஒத்திவைக்க வேண்டியவை, அனுபவிக்க வேண்டியவை, உடனடியாக தீர்க்க வேண்டியவை. சரியான விடை அனுபவிக்க வேண்டியவை. அனுபவிக்க வேண்டிய கவலைகளை சந்திக்க எந்த மனப்பான்மை மேற்கொள்ள வேண்டும்? பயமும் மன அழுத்தமும், அமைதியும் தைரியமான மனநிலையும், தவிர்ப்பும் அறியாமையும், மற்றவர்களை சார்ந்து இருப்பது. சரியான விடை அமைதியும் தைரியமான மனநிலையும். கவலைகளை எப்போது ஒத்திவைக்க வேண்டும்? சூழ்நிலைகள் காரணமாக அவற்றை உடனடியாக தீர்க்க முடியாத போது, அவற்றுக்கு எந்த நடவடிக்கையும் தேவையில்லாத போது, அவை கற்பனையாக இருக்கும்போது, வேறு யாராவது அவற்றுக்கு பொறுப்பாக இருக்கும்போது. சரியான விடை சூழ்நிலைகள் காரணமாக அவற்றை உடனடியாக தீர்க்க முடியாத போது.
சில கவலைகளை ஒத்திவைக்கவில்லை என்றால் என்ன ஆகும்? நன்மை தரும் விளைவுகள் பாதிக்கப்படலாம், பிரச்சனைகள் பெருகிக் கொள்ளும், மன அழுத்தம் அதிகரிக்கும், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். பிறர் நலனை நினைப்பது எந்த உயர்ந்த நற்பண்பாகும்? புகார், ஆசீர்வாதம், விமர்சனம், அறியாமை. சரியான விடை ஆசீர்வாதம். பிறர் நலனை விரும்பி வார்த்தைகளின் மூலம் வெளிப்படுத்துவது என்ன? வாழ்த்துதல், திட்டுதல், வாதிடுதல், புறக்கணித்தல். சரியான விடை வாழ்த்துதல். பிரபஞ்சத்தில் பெரும்பாலான நிகழ்வுகளுக்கு அடிப்படை எது? திடநிலை இயற்பியல், அலை இயக்கவியல், அமைதி, குழப்பம். சரியான விடை அலை இயக்கவியல். வாழ்த்தை பெறுவதற்கு ஒருவர் என்ன கொண்டிருக்க வேண்டும்? கோபம், ஏற்கும் தன்மை, பொறாமை, பயம். சரியான விடை ஏற்கும் தன்மை. வாழ்த்தும் பழக்கம் எதை வளர்க்கிறது? எதிர்மறை மனநிலை, நல்ல கலாச்சாரம், சுயநல நடத்தை, தனிமை. சரியான விடை நல்ல கலாச்சாரம். தியானத்திற்கு பிறகு வாழ்த்து வழங்கினால் என்ன நடக்கும்? உணர்ச்சி மாறுபாடு உருவாகும். வழங்குபவருக்கும் வாழ்த்தப்படுபவருக்கும் இடையிலான பிணைப்பை பலப்படுத்துகிறது. தியானத்தின் பயன்களை குறைக்கும். எந்த விளைவும் இல்லை. சரியான விடை வழங்குபவருக்கும் வாழ்த்தப்படுபவருக்கும் இடையிலான பிணைப்பை பலப்படுத்துகிறது. ஒரு சமூகத்தில் பொதுவாக பொருளீட்டும் திறன் இல்லாதவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? இளைஞர்கள், குழந்தைகள், ஊனமுற்றோர் மற்றும் முதியவர்கள், வேலை செய்பவர்கள், வணிக உரிமையாளர்கள். சரியான விடை குழந்தைகள், ஊனமுற்றோர் மற்றும் முதியவர்கள். சமூகத்தின் மீதான ஒருவரின் பொறுப்பை புரிந்து கொள்ள என்ன குணம் தேவை? பேராசை, இறையுணர்வு, சோம்பல், சுயநலம். சரியான விடை இறையுணர்வு. கடமைகளை நிறைவேற்றுவதில் ஒரு நபரின் முதல் முன்னுரிமை என்னவாக இருக்க வேண்டும்? குடும்பத்தின் நலவாழ்வு, சமூக சேவை, உடல் மற்றும் மன ஆரோக்கியம், உலக நலன். சரியான விடை உடல் மற்றும் மன ஆரோக்கியம். சுயம் என்பது எதை குறிக்கிறது? தனிநபர்களின் குழு, ஒரு சமூகம், ஒரு தனிநபர், உடல் மட்டுமே. ஒரு தனிநபர். எதை உணர்ந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும்? பணம் சம்பாதிக்கும் முக்கியத்துவம், தன்னை உணர்தல், அரசியலில் ஆற்றல், போட்டியின் அவசியம். சரியான விடை தன்னை உணர்தல். ஒரு குடும்பத்தில் உள்ள முக்கிய உறவுகள் யாவை? நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அண்டை வீட்டார்கள், தந்தை, தாய், வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள், முதலாளி, பணியாளர், சக ஊழியர்கள், அரசு, சமூக மற்றும் வணிக கூட்டாளிகள். சரியான விடை தந்தை, தாய், வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள். தமிழ் சங்கக்கவிஞர் கணியன் பூங்குன்றனார் என்ன கூறினார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஐந்தொழுக்க பண்பாட்டின் முக்கிய நோக்கம் என்ன? மோதல்களையும் பயத்தையும் அதிகரிப்பதற்கு, மனிதர்களை ஒழுங்காக வாழ பயிற்றுவித்தல், அரசியல் அமைப்புகளை மட்டுமே பின்பற்றுவதற்கு, ஆன்மீகத்தையும் நெறிமுறைகளையும் தவிர்ப்பதற்கு. மனிதர்களை ஒழுக்கமாக வாழ பயிற்றுவித்தல் என்பது சரியான விடை. வேதாத்திரி மகரிஷி கூற்றுப்படி அமைதி மற்றும் திருப்திக்கு தேவையானது என்ன? பொருளாதார வெற்றி, ஐந்தொழுக்க பண்பாடு, இராணுவ வலிமை, தனிப்பட்ட செல்வம். சரியான விடை ஐந்தொழுக்க பண்பாடு.
அழிந்தொழுக்க பண்பாட்டின் முதல் கோட்பாடு என்ன? நான் உணவிற்காக உயிரினங்களை கொல்ல மாட்டேன். நான் எனது திறமைகள் மற்றும் உடல் உழைப்பால் வாழ்வேன். துன்புறுத்தோருக்கு எனது திறனுக்கு ஏற்ப உதவ முயல்வேன். நான் மற்றவர்களுக்கு உடல் மற்றும் மனதளவில் துன்பத்தை விளைவிக்க மாட்டேன். சரியான விடை நான் எனது திறமைகள் மற்றும் உடல் உழைப்பால் வாழ்வேன். பெண்மை வடிவம் எதுவாக கருதப்படுகிறது? பலவீனத்தின் அடையாளம், தெய்வீக ஞானத்தின் வடிவம், இரண்டாம் தர குடிமகன், உடல் குறைபாடு. சரியான விடை தெய்வீக ஞானத்தின் வடிவம். உலக மக்கள் அனைவரும் பெண்மையின் பரிசு மட்டுமே என்ற சொற்றொடரின் அர்த்தம் என்ன? பெண்கள் மட்டுமே மரியாதைக்கு தகுதியானவர்கள். மனித குலத்தின் பிறப்புக்கு பெண்களே காரணம். பெண்கள் ஆண்களை விட சக்தி வாய்ந்தவர்கள். உலகம் பெண்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சரியான விடை மனித குலத்தின் பிறப்புக்கு பெண்களே காரணம். வேதாத்ரி மகரிஷி கூறுவதன்படி இறைவனின் உயர்ந்த அதிசயம் என்றால் என்ன? ஆண்களின் வலிமை, பெண்மையின் உருவாக்கம், உலகின் செல்வம், மனிதர்களின் அறிவுத்திறன். சரியான விடை பெண்மையின் உருவாக்கம். பெண்களை வரலாற்று ரீதியாக நடத்திய விதம் பற்றி என்ன சொல்கிறது? பெண்களுக்கு எப்போதும் சமத்துவமாக நடத்தப்பட்டது. பெண்கள் எப்போதும் உலகை ஆட்சி செய்தனர். பெண்கள் ஒருபோதும் அடக்குமுறைக்கு ஆளாகவில்லை. பெண்கள் இரண்டாம் தர குடிமகளாக கருதினர். சரியான விடை பெண்களை இரண்டாம் நிலை குடிமகளாக கருதினர். ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்களுக்கு என்ன அதிகம்? அதிக செல்வம், அதிக வழிகள், பொறுப்புகள் மற்றும் கடமைகள், அதிக சுதந்திரம், அதிக ஓய்வு நேரம். சரியான விடை அதிக வழிகள், பொறுப்புகள் மற்றும் கடமைகள். மனைவிக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒன்று, மார்ச் எட்டு, ஆகஸ்ட் முப்பது, டிசம்பர் ஐந்து. சரியான விடை ஆகஸ்ட் முப்பது. மனைவிக்கு நன்றி தெரிவிக்கும் நாளில் கணவர் மனைவிக்கு என்ன வழங்குகின்றார்? ஒரு கவிதை மற்றும் பூங்கொத்து, பழம், ஒரு பரிசு, ஒரு மோதிரம். சரியான விடை ஒரு கவிதை மற்றும் பூங்கொத்து. முழுமை அடைய மனிதனை எது தடுக்கிறது? அவரின் புத்திசாலித்தனம், அன்பும் கருணையும், தீய செயல்களின் பதிவுகள், தியானம். சரியான விடை தீய செயல்களின் பதிவுகள். இயற்கை வளங்கள் அழிவதற்கான முக்கிய காரணம் என்ன? இயற்கை பேரழிவுகள், மனிதனின் பேராசை மற்றும் அறியாமை, மலைகளின் இருப்பு, சூரிய ஒளியின் மாற்றம். சரியான விடை மனிதனின் பேராசை மற்றும் அறியாமை. ஒரு கன சென்டிமீட்டர் மண் உருவாக எவ்வளவு காலம் ஆகும்? ஐநூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள், இரண்டாயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகள். சரியான விடை இரண்டாயிரம் ஆண்டுகள். வளமான நிலத்தில் கட்டிடங்கள் கட்டுவதால் ஏற்படும் விளைவு என்ன? உணவு உற்பத்தி அதிகரிக்கும், பயிரிடக்கூடிய நிலம் குறையும், மண்ணில் பயிரிடும் திறன் அதிகரிக்கும், காடுகள் வளர்ச்சி அடையும். சரியான விடை பயிரிடக்கூடிய நிலம் அளவு குறையும். நிலத்தடி நீர் எவ்வாறு மாசுபடுகிறது? தொழிற்சாலைகள் வெளியேற்றும் கழிவுகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்கள் கலப்பதால் கழிவுகளை ஆறுகள் மற்றும் ஏரிகளில் கொட்டுவது, மேலே குறிப்பிட்ட அனைத்தும்.
வாகனங்கள் ஏற்படும் சத்தமூட்டலின் விளைவு என்ன? காது கேளாமை மற்றும் மன அழுத்தம், மழை அதிகரிக்கும், காடுகள் வளர்ச்சி அடையும், மண் வளமாகும். சரியான விடை காது கேளாமை மற்றும் மன அழுத்தம். கிருமி நாசினிகள் மற்றும் செயற்கை உரங்களை அதிகம் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீங்கு. மண்ணின் பயிரிடும் திறன் குறையும், நீர் மூலங்கள் மாசுபடும், பயிர்களின் தரம் மேம்படும், குளிர்பதனத்தை குறைக்கும். சரியான விடை நீர் மூலங்கள் மாசுபடும். கிராமங்களில் ஏரிகள் மற்றும் குளங்களின் பங்கு என்ன? கொசுக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தியது, குடிநீர் வழங்கப்பட்டது, பாசனத்திற்கு உதவியது, மேற்கூறிய அனைத்தும். சரியான விடை மேற்கூறிய அனைத்தும். காடுகளை அழிப்பதால் ஏற்படும் முக்கிய விளைவு என்ன? வன உயிரினங்களின் அழிவு, உணவு உற்பத்தி அதிகரிக்கும், காற்று மாசு குறையும், நிலத்தடி நீர் அதிகரிக்கும். சரியான விடை வன உயிரினங்களின் அழிவு. கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்ன? மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிகப்படியான மீன்பிடித்தல், கடல் மட்ட உயர்வு, நதிகளின் நீர் ஓட்டம் குறைதல், காலநிலை மாற்றம். சரியான விடை மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிகப்படியான மீன்பிடித்தல். புவி வெப்பமடைதலின் தாக்கம் என்ன? காடுகள் அதிகரிப்பு, நில மாசுபாடுகள் குறைதல், சிறந்த காலநிலை, துருவப்பகுதியில் பனிக்கட்டிகள் உருகுதல். சரியான விடை துருவப்பகுதியில் பனிக்கட்டிகள் உருகுதல். மனித வாழ்வின் பரிணாம வளர்ச்சியை பாதிக்கும் முதன்மையான காரணம் என்ன? காலநிலை மற்றும் நிலவளங்கள், அரசாங்க விதிகள், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், பொழுதுபோக்கு மற்றும் ஓய்வு. சரியான விடை காலநிலை மற்றும் நில நிலவளங்கள். கலாச்சாரம் என்றால் என்ன? மனித அனுபவங்களால் உருவான பழக்க வழக்கங்கள், புத்தக அறிவு மட்டும், மொழி மற்றும் தொடர்பு, தொழில்துறை வளர்ச்சி. சரியான விடை மனித அனுபவங்களால் உருவான பழக்க வழக்கங்கள். பண்பாட்டு கல்வி ஆரம்பத்தில் எவ்வாறு பரவியது? புத்தகங்களின் மூலம், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மூலம், பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தின் மூலம், வானொலி மற்றும் தொலைக்காட்சி மூலம். சரியான விடை பெற்றோர் மற்றும் சமூகத்தின் மூலம். மொழி அடிப்படையிலான கல்வி ஏன் முக்கியமானது? உடல் ஆரோக்கியத்திற்காக, விவசாய வளர்ச்சிக்காக, வேடிக்கைக்காக, சமூக தொடர்பு மற்றும் தகவல் தொடர்புக்காக. நிலத்தை கண்டங்களாக பிரிப்பது எது? மனித செயல்பாடுகள், இயற்கை கடல் நீர் இயக்கம், நிலநடுக்கம், அரசாங்க கொள்கைகள். இயற்கை கடல் நீர் இயக்கம். ஒரு மனிதன் கொண்டிருக்க வேண்டிய மிக உயர்ந்த மற்றும் முக்கியமான குணம் எது? புத்திசாலித்தனம், செல்வம், அகிம்சை, வலிமை. சரியான விடை அகிம்சை. மற்றவர்களை புண்படுத்துவதால் ஒரு மனிதனுக்கு என்ன விளைகிறது? அது சாப அலையாக திரும்பி தாக்கும், அது செல்வம் மற்றும் வளமை தரும், அவர்களுக்கு அதிக அதிகாரம் தரும், அதற்கு எந்த விளைவும் இல்லை. சரியான விடை அது சாப அலையாக திரும்பி தாக்கும். சத்தியத்தின் அர்த்தம் என்ன? பொய்யில்லாமல் பேசுவது, உண்மைகளை உரைப்பது, நன்மைக்காக உண்மையை மாற்றுவது, நாம் விரும்பியதை செய்வது. சரியான விடை பொய்யில்லாமல் பேசுவது.
ஒருவர் உண்மையை மறைத்து வேறு விதமாக பேசினால் என்ன நடக்கும்? உள்வொளி நெருப்பாக மாறி உடலை கெடுக்கிறது. நபர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறுகிறார். இது உறவுகளை மேம்படுத்துகிறது. இது நிதி வெற்றிக்கு வழிவகுக்கிறது. சரியான விடை உள்ஒளி நெருப்பாக மாறி உடலை கெடுக்கிறது. சேவையின் முக்கிய அடையாளம் எது? புகழ், செல்வம், அதிகாரம், தியாகம். சரியான விடை தியாகம். அன்னை தெரேசா எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசினை பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அன்னை தெரசா எந்த இந்திய விருதை பெற்றார்? பாரத ரத்னா, பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே விருது, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. சரியான விடை பாரத ரத்னா. காந்தி தனது வாழ்க்கையில் எந்த சமூக தீமையை கடுமையாக எதிர்த்தார்? அடிமைத்தனம், தீண்டாமை, குழந்தை தொழிலாளர், மத மாற்றம். சரியான விடை தீண்டாமை என்பதாகும். அன்பர்களே, இதுவரை குணநலப் பேரும் சமுதாய நலனும் என்ற பாடத்திலிருந்து நூறு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்களை பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகிறோம். வாழ்க வளமுடன்.